RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சோழவரம் வட்டாரம் சார்பில் பாடியநல்லூரில் சமுதாய வளைகாப்பு விழா. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சோழவரம் வட்டாரத்தின் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா சோழவரம் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவரும் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளருமான மீ வே கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. சோழவரம் வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் சுஷாலினி வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு சந்தனம் வைத்து வளையல் அணிவித்து சீர் வழங்கி ஆசிர்வதித்தார். மேலும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் திமுக அரசு செய்து வரும் திட்டங்கள் பற்றி சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம் உள்ளிட்ட ஏழு வகை உணவுகளை பரிமாறினார். இதில் சோழவரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாடியநல்லூர், நல்லூர், அலமாதி, எருமை வெட்டியபாளையம், காரனோடை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் மேற்பார்வையாளர் எம் வசந்தா நன்றி உரை ஆற்றினார்.
இதெல்லாம் கொடுப்பா, மற்றவங்க இதெல்லாம் இருக்குப்பா. சரி, எல்லாம் கொடுத்துட்டாங்களா?
சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது முன்னாள் சோழவரம் ஊராட்சி
திருமதி ஷாலினி அவர்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு உங்களுடைய பெற்ற தாய் தந்தையர்.